கொக்கேங்கிற அந்த போதைப் பொருளை வந்து ஸ்ரீகாந்துக்கே ஒரு சப்ளை பண்ணியிருக்காரு. பிளட் சாம்பிள்லாம் கொடுத்து பார்க்குறப்ப பிளட்ல வந்து அந்த கொக்கைன் போதைப் பொருள் இருக்கிறது. அது கேட்குறப்ப 2-3 முறை எனக்கு கொக்கைன் கொடுத்தார். மூணாவது முறை நானே கேட்கக்கூடிய அளவுக்கு நான் அடிக்ட் ஆயிட்டேன். ஸ்ரீகிருஷ்ணான்னு ஒரு நடிகர், அவர் வந்து விசாரணை வளையத்துக்கு வர்றார். அவரும் ஸ்ரீகாந்த், பிரசாத் 3 பேருக்குள்ள ஒரு கான்டாக்ட் இருக்கு. அதிமுக ஆட்சி காலத்தில் இருக்கிறப்ப இந்த பிரசாத் ஐடி விசாரணையை தீவிரப்படுத்திருக்காங்க. இண்டஸ்ட்ரிக்குள்ள, சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள பலரும் வந்து மாட்ட போறாங்க. குஜராத் ஏர்போர்ட்ல தான் அதிகமான போதைப் பொருட்கள் பிடிபடப்படுது. குஜராத் துறைமுகம் தனியாக பாஜக ஆளாத மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள்லாம் சேர்ந்து இதுக்கு உண்டான ஒரு ஃபோர்ஸ் ஏற்படுது. இந்த விசாரணை எந்த அளவுக்கு போகுது, எவ்வளவு டிரான்ஸ்பரண்டா இருக்க போகுது, யார் யார் மாட்ட போறாங்கிறதெல்லாம். ஊடக அறத்தை கடைபிடித்து வரும் News Focus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் ஸ்ரீகாந்த் மற்றும் கிருஷ்ணா வந்து போதைப் பொருள் பயன்படுத்தினாங்க, கொக்கைன் பயன்படுத்தினாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்து பெரிய அளவில் தமிழக அரசியலில் பெரிய டிபேட்டாக மாறிட்டு இருக்கு, ஒரு விவாத பொருளாக மாறிட்டு இருக்கு. இது வந்து அடிப்படையில் வந்து என்னன்னா வந்து ஒரு தனிநபர்கள் சார்ந்த விஷயமா இருந்தாலும் இது பின்னணியில் வந்து பல அரசியல் பிரமுகர்கள் தலையிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால தான் ஒரு அரசியல் சேனலில் இதை பற்றி நம்ம விவாதம் செய்கிறோம். உண்மையிலே வந்து அது பின்னணியில் உடைய அரசியல் பற்றி நீங்கள் சொல்லுங்கள் சார்.
அதாவது பிரசாத் அப்படின்னு ஒரு நபர் அதிமுகவினுடைய ஐடி விங்கில் மாநில பொறுப்பில் இருக்கிறார். மிக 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 முக்கியமான பதவிகளில், மாநில பதவிகளில் இருக்கிறார். அவர் மீது வந்து பல இந்த மாதிரி வேலையை வாங்கி தருவதாகவும் பல அடிதடி வழக்குகள், பல வழக்குகள் இருக்குது. அவரை சேர்ந்த இன்னொரு அதிமுக நிர்வாகியான அஜய் வாண்டையார், இவங்களாம் என்ன பண்ணுறாங்க, நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டோ பாருங்கள ஒரு பாரில் போய் ஈவினிங் வந்து போகிறாங்க. அங்கே இன்னொரு குரூப்புக்கும் இவருக்கும் தகராறு ஆகுது. அப்போ வந்து அவர் ஒருத்தரை வந்து இவங்க பாட்டிலால் தலையில் உடைச்சிடுறாங்க. அவர் கிட்டத்தட்ட ஒரு மோசமான கண்டிஷனில் போய் 16 தையல் போடக்கூடிய நிலைமையாயிருது. உடனே போலீஸ் வந்து அவங்களை அரெஸ்ட் பண்ணுது. அதற்கு பிறகு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவரை அதிமுகவிலிருந்து நீக்கப்படுறாரு. இந்த ஐடி விங்கில் மிக மிக ராஜசத்தியனுக்கு அடுத்து ஒரு முக்கியமான இடத்துல ராஜசத்தியனுடைய மிக நெருக்கமாக இருந்த நபராக இருந்திருக்கிறார் இவர், இந்த பிரசாத். அப்போ வந்து 2016-17 காலகட்டங்கள்ல இருந்து அதிமுக ஆட்சியில் இருந்த பிறகு இருந்திருக்காரு. பலரும் வேலை வாங்கி தருவதாகவும் பல லட்சங்கள் வாங்கியிருக்கிறார். இப்போ இந்த மாதிரியான குற்றப்பின்னணியில் உள்ள நபர் தான் ஒரு பார்ல நடந்த ஒரு தகராறுல இவரை கைது செய்கிறாங்க. கைது செஞ்சு இவரை விசாரிக்கிறப்ப பார்த்தா இவர் மீது உள்ள வழக்குகள் நிறையா வருது. இவர் குண்டாஸ் போடுறாங்க. அவங்க 2 பேர் மேலேயுமே குண்டாஸ் போடுறாங்க. அப்புறம் அவருடைய என்கொயரி நடக்குது. அவருடைய ஃபோனை செக் பண்ணுறாங்க, எங்கெங்கே கான்டாக்ட் இருக்குது என்னங்கிறத பார்க்குறப்ப நேரடியாக அதிக முறை வந்து இவர் வந்து ஆக்டர் ஸ்ரீகாந்த் கூட பேசியிருக்கிறாரு. ஸ்ரீகாந்துக்கு உங்களுக்கு என்ன கனெக்ஷன் அப்படின்னு கேட்குறப்ப 2023 தீர்க்கிரை அப்படின்னு ஒரு படத்தை வந்து இணை தயாரிப்பாளராக இந்த பிரசாத் தயாரிச்சிருக்காரு. இவரும் இன்னொருத்தரும் சேர்ந்து இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. அந்த படத்தினுடைய ஹீரோ வந்து ஸ்ரீகாந்த், அப்புறம் இன்னொருத்தர் வெற்றி, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காங்க. அந்த படம் முடிஞ்சிருச்சு, ஒன்றும் ரிலீஸ் ஆகலை. அப்போ வந்து ஸ்ரீகாந்தோட இவருக்கு நெருக்கமாக பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து ஸ்ரீகாந்த் போகிற பார்ட்டிஸ் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் கூடயே பிரசாத் போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கொக்கேங்கிற அந்த போதைப் பொருளை வந்து ஸ்ரீகாந்துக்கே இவர் சப்ளை பண்ணியிருக்காரு. ஸ்ரீகாந்த் சப்ளை பண்ணி இவர் யார்கிட்ட வாங்குறாருன்னா பிரவீன் ஒரு நபர்கிட்ட வாங்குறாரு. அந்த பிரவீன் வந்து கானா நாட்டை சேர்ந்த ஒருத்தர்கிட்ட வந்து வாங்குறாரு. பெங்களூர்ல இருக்காரு, அவர்கிட்ட வாங்குறாரு. அவர்கிட்ட வாங்கி அவர் வந்து பிரசாத்கிட்ட கொடுத்து பிரசாத் வந்து ஸ்ரீகாந்த் கொடுக்குறாரு. இதுதான் அப்போ அந்த டீல். அவர் அடிதடி கேஸில் மாட்டினவர். என்கொயரி பண்ண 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 அவர் மீது ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது, போதைப்பொருள் வழக்கு இருக்குது, நிறையா வருது. அப்போ ஸ்ரீகாந்தில் போய் வரப்போ ஸ்ரீகாந்த் வந்து அவர் மேலே ஒரு சந்தேகம் வருது, விசாரணைக்கு எடுக்கிறாங்க. ஸ்ரீகாந்த் விசாரணைக்கு எடுக்க முதல்ல ஸ்ரீகாந்த் மறுக்கிறாரு. அப்புறம் அவரை வந்து ஒரு மெடிக்கல் செக்கப் கொடுத்து ஒரு பிளட் சாம்பிள்லாம் கொடுத்து பார்க்குறப்ப பிளட்ல வந்து அந்த கொக்கைன் போதைப் பொருள் இருக்கிறது கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது என்னென்னா நார்மல் போதைக்கும் இந்த மாதிரி சிந்தட்டிக் ட்ரக்ஸ்க்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, நார்மல் ஆல்கஹால் இருக்கிறவங்க ஒரு வாரம் 10 நாள் மேக்ஸிமம் அதுக்குள்ளே அந்த பிளட்ல அந்த இது இருக்காது. ஆனால் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எடுக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட 40 நாள் அந்த பிளட்ல அந்த இது இருக்குன்றாங்க.
ஓகே.
அப்போ இவர் செக் பண்ணி பார்க்குறப்ப இவரை வந்து உண்மையிலாம் இருக்கிறத ஒத்துக்கிட்டாரு. அவரை வந்து விசாரணை கூப்பிட்றப்ப அவர் கைவசமே கிட்டத்தட்ட குறைந்த அளவில் அந்த இது இருந்திருக்கு, கொக்கைன் இருந்திருக்கு.
கொகைன்.
அப்புறம் பயன்படுத்தப்பட்ட அந்த பேப்பர்ஸ் எல்லாம் கூட இருந்திருக்கு, அதெல்லாம் கைப்பற்றிருக்காங்க. கைப்பற்ற முதல்ல இல்லைன்னாரு, அப்புறம் ஒத்துக்கிட்டாரு. ஆமாம், எனக்கு வந்து இந்த பழக்கத்தை உண்டு பண்ணதே வந்து பிரசாத் தான். எனக்கு 10 லட்ச ரூபா அந்த படத்தை நடிச்சதுக்கு பெண்டிங் தரணும். அது கேட்குறப்ப 2-3 முறை எனக்கு கொக்கைன் கொடுத்தாரு. மூணாவது முறை நானே கேட்கக்கூடிய அளவுக்கு நான் அடிக்ட் ஆகிட்டேன், எனக்கு வேறு வழி தெரியாது, என்னைய வந்து ஜாமீன் கொடுங்குற அளவுக்கு அவர் போயிட்டார். இப்போ இவருக்கு மட்டும்தான் தொடர்பா அப்படின்னு பார்க்குறப்ப இவரை வைத்து ஸ்ரீகாந்தை வைத்து சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள நிறைய பேருக்கு இது கொடுத்துருக்காரு.
ஓ.
இந்த இந்த விசாரணைங்கிறது வந்து இப்போ கடந்த 2 நாள் நேற்று நைட்டு வந்து ஸ்ரீகிருஷ்ணான்னு ஒரு நடிகர், அதாவது இப்போ பிரபல இயக்குனர் விஷ்ணுவர்தன் இருக்கார், நான் பில்லா படம்லாம் பண்ணார் இல்லையா, அவருடைய தம்பி ஸ்ரீகிருஷ்ணா, அவர் இந்த கழுகுங்கிற படத்துலலாம் ஹீரோவாக நடித்தார்.
ம்.
அவர் நிறைய படங்கள் பண்ணியிருக்கார். அவர் வந்து விசாரணை வளையத்துக்கு வர்றார். அவரும் ஸ்ரீகாந்த் பிரசாத் 3 பேருக்குள்ள ஒரு கான்டாக்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி வர்றாங்க. அவர் விசாரணைக்கு கூப்பிட்டாங்க. அவர் 2 நாள் கழித்து வந்தார். வந்த பிறகு அவர் எனக்கு அந்த மாதிரியான இல்லைன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 மணி நேரத்துக்கு மேலே அவர்கிட்ட விசாரணை போயிட்டுருக்கு. ஆனால் அவரை செக் பண்ணி பார்க்குறப்ப அவர் பிளட்ல வந்து அந்த மாதிரியான இது இல்லை. ஆனால் வந்து அவர் மேல் மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்குது. அவர் வீடை சர்ச் பண்ணியிருக்கிறாங்க, அவருடைய கான்டாக்ட்ஸ் எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. இப்போ அவரை பார்த்து பார்க்குறப்ப 2020லேருந்தே அவருடைய ஃபோனுடைய கான்டாக்ட்ஸ் எடுக்கிறாங்க. அப்போ இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சில கோட் வேர்டில் அவர் பேசியிருக்கிறாரு. இப்போ அதான் ரொம்ப சந்தேகமாக இருக்குது. அந்த கோட் வேர்டில் பேசிட்டு அதை அந்த மெசேஜெல்லாம் டெலீட் பண்ணியிருக்காரு வாட்ஸ்அப் சாட்டில். அப்போ அதெல்லாம் வந்து இப்போ அந்த டெலிகம்யூனிகேஷனில் கொடுத்து அந்த பழைய சாட்லாம் எடுக்கிறாங்க.
எடுக்கிறப்ப இதில் ஏதோ ஒரு முக்கியமான ஆட்களுக்கு இவங்க மூலியமாக கனெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதான் இப்போ விசாரணையில் வருது. விசாரணையை தீவிரப்படுத்திருக்காங்க. இண்டஸ்ட்ரிக்குள்ள, சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள பலரும் வந்து மாட்ட போகிறாங்க அப்படின்னு ஒரு பரபரப்பான ஒரு செய்தியாக போயிட்டு இருக்கு. சாதாரண நடிகர்லேருந்து உச்ச நச்ச நடிகர் வரைக்கும் போகுது இந்த இது. பலரும் இதில் தொடர்புல இருக்கிறாங்க, பல பார்ட்டிகள் இதை பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விசாரணை போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் நம்ம பேசிட்டு இருக்க நேரம் வரைக்கும் கிருஷ்ணாவிடம் விசாரணை நடந்துட்டு இருக்கு. அவர் வீடை சர்ச் பண்ணியிருக்கிறாங்க, அவரோட விசாரணை பண்ணியிருக்காங்க, அவரை ஃபோனை ட்ரேஸ் பண்ணியிருக்காங்க, பேங்க் டிரான்ஸ்லேஷன் எப்படி வச்சிருந்துருக்காரு, யார் யார் கூட வந்திருக்கிறாருங்கிற மாதிரியானலாம் விசாரணை போயிட்டு இருக்கு. இது ஒரு அரசியல் ரீதியான ஒரு இதாக தான் பார்க்கப்படுது. எப்படின்னா, அதிமுக ஆட்சி காலத்தில் இருக்கிறப்ப இந்த பிரசாத் ஐடி விங்கில் மிக மிக முக்கியமான பொறுப்பில் இருந்திருக்கார். இவரை வந்து கைது செய்யப்படுற முதல் நாள் வரைக்கும் ஒரு அதிமுக நிர்வாகி, கைது செய்யப்பட்டவுடனே அதிமுகவிலிருந்து அவரை வந்து நீக்கப்பட்டிருக்காரு. அவரோட சேர்ந்து அஜய் வாண்டியாரும் அதிமுக நிர்வாகியாக இருந்திருக்கிறாரு. இது பொலிட்டிக்கல் ரீதியாக இந்த அதிமுக பயன்படுத்தி இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்களா அப்படிங்கிற கோணத்திலையும் விசாரணை போயிட்டு இருக்கு.
பாலிடிக்ஸை பார்க்கும்போது அதிமுக கட்சி மட்டும்தான், அதிமுக கட்சியுடைய முன்னாள் நிர்வாகிகள் மட்டும்தான் சம்மந்தப்பட்டிருக்காங்களா? அதை தாண்டி மற்ற எந்த கட்சியுடைய நிர்வாகிகள் அதை சம்மந்தப்பட்டிருக்காங்க சார்?
இல்லை, இப்போதைக்கு அதிமுக இவங்க ரெண்டு பேரை சுற்றி தான் போகுது. ஆக்சுவலாக இந்த சம்பவம் நடந்து ஒரு மாதத்துக்கு மேலே போகுது. அவரை வந்து ரிமாண்ட் பண்ணப்பட்டு குண்டாஸ் போட்டு உள்ளே வச்சுட்டாங்க. போலீஸ் கஸ்டடியில் எடுத்து விசாரணை பண்ணுறப்ப தான் இவ்வளோ விஷயம் வருது. அடிதடி கேஸில், வேலையை வாங்கி தர்றதா கேஸில், ஒரு அரசியல்வாதிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கேஸில் விசாரிக்கிறப்ப இவர் பெரிய ஒரு இந்த மாதிரி ட்ரக் மாஃபியா கூட எல்லாம் கான்டாக்டில் இருக்குங்கிறப்ப தான் அது அப்படியே நேராக சினிமாக்குள்ளே போகுது. ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு போய் சினிமாக்குள்ளே போய் சினிமாவில் ஸ்ரீகாந்த் அப்புறம் வந்து கிருஷ்ணா அப்படின்னு போகிறப்ப அவங்கள தொட்டு யார் அவங்க கான்டாக்ட் இருக்கா, அவங்க கான்டாக்டில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு விஷயம் போகுது. இந்த சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்த பார்ட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு காமனான ஒரு விஷயம்.
ஆமாம்,
அது இன்னைக்கு வந்து சினிமா ஒன்றும் கிடையாது, எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே காமனான ஒரு விஷயமா போச்சு. அது என்னென்னா, ஏதாவது பர்த்டே பார்ட்டி, ஏதாவது ஒரு சக்ஸஸ் மீட்டு, ஆடியோ லான்ச், அந்த மாதிரி ஒரு கெட் டுகெதர் மாதிரி நடக்கும். அங்கே வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரியான விஷயம்லாம் நடக்காது.
ட்ரிங்க்ஸ் இருக்கும், மேக்ஸிமம் ட்ரிங்க்ஸ் அதோட அந்த அளவுக்கு.
ட்ரிங்க்ஸ் இருக்கும், இப்போ டான்ஸ் இருக்கும், ஒரு எல்லாரும் கெட் டுகெதர் மாதிரி இருப்பாங்க.
ம்
அது ஃபேமிலியோடலாம் வருவாங்க, அந்த மாதிரி நடக்கும். பெருசாக ஒன்றும் அங்கே இருக்காது. கடந்த ஒரு 10-15 வருஷம் ஒரு இளம் தலைமுறை நடிகர் ஒரு கும்பல் உள்ள வந்துச்சு. அதற்கு பிறகு தான் இந்த மாதிரியான கலாச்சாரம், இந்த கொக்கேன், இந்த மாதிரியான சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அடிக்கிற கலாச்சாரத்தை கொண்டு வந்துட்டாங்க. இது எப்படி நடக்குது அப்படின்னா, பாம்பேலேருந்து பல நடிகர்கள் இங்கே நடிக்க வர்றாங்க, நடிகைகள் நடிக்க வர்றாங்க. பாம்பேயில் பொறுத்த வரைக்கும் இந்த கலாச்சாரம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்துருச்சு. அவங்க பார்ட்டினாலே மேக்ஸிமம் வந்து ஆல்கஹால் கிடையாது, இந்த மாதிரியான ட்ரக்கில் போது அடிக்கடி நம்ம செய்திகள்லையும் பார்க்குறோம், அடிக்கடி மாட்டுறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் இந்த கலாச்சாரத்தை கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாக உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு நிறையா நடிகர்கள் அடிக்ட் ஆகி நிறையா நடிகர்கள் வாழ்க்கை இழந்தும் போயிருக்கிறாங்கன்றாங்க. நிறைய பேருடைய வாழ்க்கை போயிடுச்சு, இதில் பாதிக்கப்பட்டு சில பேர் அதில் மீறேறி வந்திருக்கிறாங்கன்றாங்க. அதே சினிமா துறையில் ஒழுக்கமாக நேர்மையாக இந்த கெட்ட பழக்கம் இல்லாத ஆட்களும் இருக்கிறாங்க, இப்பயும் இருக்கிறாங்க, முன்னாடியும் இருந்திருக்கிறாங்க. சிவகுமார் போன்றவர்கள் நிறையா சொல்லலாம் லிஸ்ட்டு, இப்பயும் இருக்கிறாங்க. தொழிலை தொழிலாக பார்க்கக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க இந்தந்த பார்ட்டி ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டாங்க, அந்த மாதிரியான ஆட்கள் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து புதுசாக சினிமாவுக்கு வந்தவங்க, வேறு வழி தெரியாமல் போய் இதில் மாட்டி மீண்டு எழ முடியாமல் பல பேர் இருக்கிறாங்க. மீண்ட ஆட்களும் இருக்கிறாங்க. இதனால் உடல்நிலை பாதிக்கப்பட்டு கெரியர் பாதிக்கப்பட்ட ஆட்களும் நிறையா இருக்கிறாங்க. இப்போ அந்த விசாரணை வளையம் தான் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு சுத்தமாக போகுது. ஒரு பெரிய டீம் கொத்தா மாட்ட போகுதுங்கிறது தான் சொல்கிறாங்க. என்ன விசாரணையை பொறுத்த வரைக்கும் நேற்று கிட்டத்தட்ட ஒரு 30 மணி நேரத்துக்கு மேலே ஸ்ரீகிருஷ்ணா மேலே விசாரணை போயிட்டு இருக்குன்னா ஏதாவது ஒரு வலுவான ஒரு ஆதாரம், ஒரு சந்தேகம் இல்லாமல் பண்ண மாட்டாங்க. ஒரு கூப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு அமுச்சு விட்டுருப்பாங்க. ஆனால் வலுவான ஆதாரம் சந்தேகம் இல்லாமல் இவ்வளோ நேரம் பண்ண மாட்டாங்க. ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறார், எனக்கு வந்து அவர் சொல்கிற முன்னுக்கு பின் முரணான சொல்கிற விஷயமே ஆச்சரியமாக இருக்குது. எனக்கு வந்து ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்க, நான் ஹார்ட் பேஷண்ட்டு, எனக்கு வந்து கால் பிளாடரில் வந்து பிரச்சனை இருக்குது, எனக்கு அலர்ஜி இருக்குது, எனக்கு இந்த ட்ரக்ஸ்லாம் எடுத்தால் என் உடம்பு தாங்காது அப்படின்லாம் சொல்கிறாரு. அது நிறைய விஷயங்கள் முன்னுக்கு பின் முரணான சொன்னப்போ ரொம்ப சந்தேகம் வலுவாக இருந்து இப்போ அவர் மேல் தொடர்ந்து விசாரணை போயிட்டு இருக்கு.
சார், இப்போ இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக வந்து இந்த கஞ்சா பிரச்சனை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சனையாக மாறிச்சு. முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு இருக்கும் பொழுது வந்து ஆபரேஷன் 1.0, 2.0, 3.0 வரையும் கூட போச்சுன்னு நினைக்கிறேன். பல முயற்சிகள் செஞ்சு கூட அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. பெரிய உள்ள பரவலாக இருக்க தான் செய்யுது. அதெல்லாம் வந்து சாதாரண மக்கள் மட்டத்தில் அது இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த கொக்கைன் இந்த மாதிரி விஷயம் இன்னும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிக் ஷாட்ஸ் சொசைட்டியில் நல்லா சம்பாதிக்கக்கூடிய வெல்ஃபேர் சொசைட்டியில் இருக்கக்கூடிய அந்த மாதிரி நபர்களுக்கு போய் சேர மாதிரியான ஒரு விஷயங்களா இருக்குது. இப்போ அப்படி இருக்கும் பொழுது இது ரொம்ப நம்ம ஏற்கனவே கஞ்சா விஷயத்தை நம்மளால் தடுக்க முடியாத இருக்கும் பொழுது இப்போ இதெல்லாம் வந்து அடுத்து என்ன விதமான பாரதூர விளைவுகளை இந்த தமிழ்நாட்டில் இந்த சொசைட்டியில் ஏற்படுத்த போது நம்ம இது எப்படி?
இதை நீங்கள் வேர்ல்டு வைடு பார்க்கணும்.
ஓகே.
இன்றைக்கி வந்து தனி மனித ஒழுக்கம்ங்கிறது இல்லை. ரெண்டாவது பார்ட்டி கலாச்சாரம் உலகம் முழுவதும் ஆகிப்போச்சு. அப்படிங்கும் போது இதை வந்து அவன் இருக்கிற வசதிக்கு தகுந்த மாதிரி பார்ட்டி கொண்டாடுறான். கொஞ்சமாக பணம் இருக்கிறவன் கஞ்சா வாங்கி அடிக்கிறான், கொஞ்சம் பெருசாக பணம் இருக்கிறவன் டாஸ்மாக்கு போகிறான், அதை காட்டிலும் இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கிறவன் பாருக்கு போகிறான், அதை விட வசதியான இருக்கிறவன் இந்த மாதிரியான விஷயத்துங்களுக்கு போகிறான். அப்போ எல்லா வகையிலையும் ஒரு என்ஜாய்மெண்ட் தேவைப்படுதுங்கிற மனநிலைக்கு வந்திருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்குது. அப்போ இது வந்து ஏதாவது ஒரு பார்ட்டினா அங்கே ஒரு போதை இருக்கணும். அது எந்த வடிவத்தில் வேணாலும் இருக்கலாம், அவங்களுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து. இப்போ நீங்கள் வந்து ஒரு 10,000 ரூபாய்க்குள்ள சம்பளம் வாங்குற ஆட்களாக இருந்தால் ஒரு சின்ன லெவலில், 10 கோடி ரூபா சம்பளம் வாங்குறா இருந்தால் ஒரு பெரிய லெவலில் அப்படிங்கிற மாதிரி கேட்டகரி வச்சுருக்காங்க. இது என்ன சொல்கிறாங்க, இந்த கொக்கைன்னு அதுலேயும் 2-3 வெரைட்டி இருக்குது. 7,000 ரூபாயிலிருந்து 15,000 ரூபா வரைக்கும் வெரைட்டிஸ் இருக்குது. அது வந்து இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய ஆட்கள் மட்டும்தான் வாங்க முடியும். இந்த ஸ்ரீகாந்தே 75,000 ரூபாய்க்கு ஒரே டைமில் கொக்கைன் வாங்கியிருக்காரு. அது எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னா இவருடைய ஜிபே வந்து அந்த ஜிபேக்கு போயிருக்கு, பணம் போயிருக்கு, அதில் வாங்கியிருக்காரு. அப்போ பெரிய அளவில் பணம் போகுது. அப்போ இந்த கலாச்சாரம்ங்கிறது வந்து தனி மனித ஒழுக்கம், தனி மனித கட்டுப்பாடு இல்லைன்னா இதை வந்து நம்ம வந்து கொண்டு வர முடியாது. அரசாங்கம் இதை வருவதை தடுக்கலாம்.
சார், நீங்கள் தனி மனிதன்ற விஷயத்துல எல்லாத்தையுமே கொண்டு தனி மனிதனோட விஷயத்துல வந்து முடிச்சு போகிறது அப்படிங்கிற சரியான பார்வைன்னு பேச வேண்டியதாக இருக்குது. ஏன்னா வந்து இவ்வளோ பெரிய ஒரு ட்ரக்ஸ் பண்ணுற விஷயம் வந்து சொசைட்டியில் அவைலபிளாக இருக்கிறதுனால தனிநபர் அதை நோக்கி போகிறாங்க. அப்போ அரசுக்கு ரோல் கிடையாதா, சமுதாயத்துக்கு ரோல் கிடையாதா, எல்லாமே தனிநபரோட முடிச்சு போகிறது?
இல்லை, தனிநபரும் இதுக்கு ஒரு முக்கியமாக இருக்கணும்.
ஓகே.
அரசாங்கம் முக்கியம்.
ம்.
அரசாங்கம் வருகிற வழியை பூரா தடுக்கணும். இப்போ நீங்கள் இதெல்லாமே வந்து இந்த மாதிரியான ட்ரக்ஸ் எல்லாம் வெளிநாடுகள்லேருந்து தான் வருது.
வெளிநாடுகள்ல இருந்து வருதுன்னா எந்த துறைமுகங்கள்லேருந்து வருது, எந்த ஏர்போர்ட்லேருந்து வருது, அதை யார் செக்யூரிட்டி? இப்போ சமீப காலமாக நாங்கள் பேப்பரில் பார்க்குறோம், குஜராத் ஏர்போர்ட்டில் தான் அதிகமான போதைப் பொருட்கள் பிடிபடப்படுது. குஜராத் துறைமுகம் தனியார் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை தனியார்களுக்கு கொடுக்கப்பட்டதுனால் இந்த இது அதிகரிச்சிருக்கோங்கிற ஒரு சந்தேகம் வருதுல்ல.
Right sir. அப்போ அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்கும்பொழுது இப்போ இதனால ஒரு பிரச்சனை, இதனால சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பெரிய அளவு நடக்குது. அது வந்து முக்கியமான ரீசன். 100% சட்ட ஒழுங்கு சீரழிவு காரணம் இந்த மாதிரியான போதைப் பொருள் கலாச்சாரம் அப்படிங்கிறது. அப்படி இருக்கும் பொழுது சட்ட ஒழுங்கு பிரச்சனைங்கிறது ஒரு மாநிலத்தினுடைய அந்த ஸ்டேட் சிஎம் தான் பெரிய அளவில் பாதிக்கப்படக்கூடியது. ஏன்னா அவங்க தான் வந்து ஸ்டேட் லா அண்ட் ஆர்டர் வந்து கையில் வச்சிருக்காங்க. அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு பெரிய பொலிட்டிக்கலாக பெரிய பிரச்சனை உண்டாகுது. அப்படின்னும் போது ஏன் இது பற்றிலாம் பெரிய அளவில் அந்த மாநில முதல்வர்கள் பேச மாட்டேங்கிறாங்க? நீங்கள் சொல்ற மாதிரி துறைமுகங்கள்லாம் வந்து பெரிய பிரச்சனை உண்டாக்குது. அப்போ அந்த துறைமுகங்கள் யார் கண்ட்ரோலில் இருக்குது? குறிப்பாக அதானியா இல்லை பாஜக பேக்ரவுண்டா என்ன, இதெல்லாம் ஏன் வந்து அப்போஸ் பண்ணி அதை நோக்கி நகர மாட்டேங்கிறாங்க? இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு சின்ன லெவலில் ஏதோ அங்கங்கே நடக்கிற பிரச்சனை மாதிரி அப்படி ஏன் வந்து அதை கடந்து போகிறாங்க?
இது ஏற்கனவே சொன்னேன், இது இன்டர்நேஷனல் நெட்ஒர்க்கில் பண்ணுறாங்க.
ஓகே.
இது கடல் வழியாக வருது, இல்லாட்டி விமான மார்க்கமாக வருது. அது முழுவதுமாக இன்றைக்கி விமான நிலையம் தனியார் மயமாக்கப்பட்டு விட்டது.
ம்.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏர்போர்ட்டும் தனியார் மயம், இது ஹார்பரும் தனியார் மயமாக்கப்பட்டது. அப்போ அப்படி கைமாறி கைமாறி வர்றப்ப பல மாநிலங்கள்ல இன்றைக்கி பாஜக தான் ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஏதோ ஒரு வழியில் உள்ளே வந்துடுது. அப்போ ஒரு மாநில அரசாங்கம், பாஜக ஆளாத மாநில அரசாங்கங்கள் அதை வருவதற்கு முடிஞ்ச அளவுக்கு தடுக்கத்தான் பார்ப்பாங்க. அதை மீறி அதை ஃபைட் பண்ணுறதுக்கு எப்படி முடியும்? சட்ட ரீதியாக அந்த மாநிலத்துக்குள்ளே வரவிடாமல் அவங்க பார்க்கலாம், தடுக்கலாம், செக் பண்ணலாம், வர்றவங்களை பிடிக்கலாம், இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணலாம், விசாரணை நடத்தலாம், ஒரு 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 வார்னிங் கொடுக்கலாம், கடுமையான தண்டனைகள் கொடுக்கலாம். ஆனால் முழுவதுமாக மீட்டெடுக்கிறது அந்த மாதிரியான பண்ணணும். இப்போ ஒரு கள்ளச்சாராய சாவனா ஒரு மாநில அரசு நம்ம கூட சொல்லலாம். ஒரு கஞ்சா வழக்கு, கஞ்சா அதிக புழக்கம் இருக்குன்னா ஒரு மாநில அரசாங்கத்தை நம்ம குறை சொல்லலாம். இது வந்து இன்டர்நேஷனல்லேருந்து வரக்கூடிய விஷயமா இருக்கிறப்ப இது முழுவதுமாக தடுக்கணும்னா செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணால் தான் முடியும். மாநில அரசுகள் உள்ளே வராமல் வேணால் தடுக்கலாம். அப்படியே வந்தால் நம்ம அதை பிடிச்ச வழக்குகள் போடலாம், தண்டனைகளை கடுமையாக்கலாம். அது ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதுமாக சேர்ந்து செய்யக்கூடிய வேலை தான். இப்போ எல்லா இடங்கள்லையும் இந்த வரக்கூடிய வழிகள் எல்லாத்தையுமே தடுத்தால் மட்டும்தான் இதை ஒட்டுமொத்தமாக ஒழிக்க முடியும்.
இல்லை சார், அது புரிஞ்சுக்க முடியுது சார். அதுதான் வந்து சொல்யூஷன் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் அதை நோக்கி ஏன் இப்போ வந்து குறிப்பாக வந்து தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா மோடி அரசுக்கு எதிராக பல விஷயத்தை போராடுறாங்க. மாநில உரிமை சார்ந்த பல விஷயத்துக்கு போராடுறாங்க, ஆளுநர் சம்மந்தமான விஷயத்துக்கு போராடுறாங்க, நிதி சார்ந்த விஷயத்துக்கு போராடுறாங்க. இந்த மாதிரி போராடும் போது சட்ட ஒழுங்கு ஒரு பிரைம் ரீசன். அது சரியில்லாமல் போச்சுன்னா ஒரு ஆட்சி மாறுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பல முறை பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது அதில் ஒரு பெரிய பிரச்சனை வருது, இந்த மாதிரியான லூப் ஹோல்ஸ்லாம் இருக்குது அப்படின்னும் போது இதை எதிர்த்து ஏன் டெல்லி அரசு எதிர்த்து ஃபைட் பண்ணாமல் இதுதான் நோக்கம், இந்த நோக்கத்தை இந்த டைட்டில் கார்டை வச்சு ஏன் அவங்கள கேள்வி கேட்குறதோ அவங்கள எதிர்த்து ஃபைட் பண்ணுறதோ இல்லாமல் இருக்குது, ஏன் இது இப்படி?
இல்லை அவங்க என்னன்னா இப்போ உள்ளே வந்துன்னா அங்கே திருப்புவாங்க.
ஓகே
இப்போ நீங்கள் ஏன் உள்ளே வர அலோவ் பண்ணீங்க, எங்கேருந்து வரதுன்னு கேட்க மாட்டாங்க. உங்கள் மாநிலத்துக்கு எப்படி வந்துச்சு, உங்கள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் இதை எப்படி கண்காணிக்கிறாங்க, இது நீ விட்டுட்டியா நான் விட்டுட்டியாங்கிற மாதிரி டிபேட் ஆகி போயிடும். அது அப்படி போயிடும் அந்த விஷயங்கள்.
ஓகே.
அப்போ ஒட்டுமொத்தமாக என்ன செய்யறோம்னா மாநில அரசு வராமல் தடுக்கலாம்.
இல்லை சார்,
அவங்கள கேள்வி கேட்கறத விட்டுட்டு முடிந்த அளவுக்கு வராமல் தடுக்கலாம்.
இல்லை வராமல் தடுக்கலாம் அப்படின்னும் போது இவங்க அந்த டியூட்டி செய்ய தான் செய்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் லோப்பு இருக்குது, ஓட்ட வழியாக அவங்க வரதான் செய்கிறாங்க அப்படின்னும் போது நிரந்தர சொல்யூஷன் என்னன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் செய்யணும்னு நீங்கள் சொல்லும் பொழுது அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் நோக்கி ஏன் வந்து இவங்கெல்லாம் கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க? ஸ்டேட்
அது கேட்க வேண்டியதுதான், கேட்க வேண்டிய விஷயம்தான். ஆனால் ஏன் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து எல்லா மாநில முதலமைச்சர்களும் சேர்ந்து குரல் கொடுக்கணும்? இந்த மாதிரி எல்லா மாநிலத்துக்குள்ளேயும் இந்த பிரச்சனைகள் இருக்கு. பாஜக தான் இன்னைக்கு பெரும்பான்மையான ஆட்சி இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஆண்டுட்டு இருக்காங்க. அதனால அவங்க எதிர்த்து குரல் கொடுக்க மாட்டாங்க. பாஜக ஆளாத மாநிலங்கள்னு பார்த்தா ஒரு 5-6 மாநிலங்கள் தான் இருக்கு ஒட்டுமொத்தமாக.
ஆனால் பாஜக இந்த திமுக அரசை எதிர்த்து ஃபைட் பண்ணும்போது சட்ட ஒழுங்குல பெரிய கோட்டை விட்டுருக்காங்க, சட்ட ஒழுங்குல பெரிய தவறு செய்கிறாங்க அப்படின்னு அக்யூஸ் பண்ணுறாங்க. அந்த சட்ட ஒழுங்கு காரணம் இந்த மாதிரி கஞ்சா போன்ற விஷயங்கள், இந்த மாதிரி கொக்கைன் போன்ற விஷயங்கள்லாம் காரணமாக இருக்குது அப்படின்னா,
இல்லை, கஞ்சா போன்ற விஷயங்கள் நீங்கள் மாநில அரசு தான் ப்ளேம் பண்ணுவாங்க. மாநில அரசு தான் முழுக்க முழுக்க காரணம். ஏன்னா ஒரு மாநிலத்துக்குள்ளே விளையக்கூடிய விஷயம், கலாச்சாரம்னா மாநிலத்துக்குள்ள விஷயம், இந்த மாதிரியான இந்த கொக்கைன் இந்த அப்படின்னு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளிநாடுலேருந்து இறக்கப்படுறது. அப்போ இது யார் இதுக்கு பொறுப்பு அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. இதை வந்து மாநில பாஜக ஆளாத மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள்லாம் சேர்ந்து இதுக்கு உண்டான ஒரு ஃபோர்ஸ் எடுக்கணும். அதாவது ட்ரக் ஃபோர்ஸ் மாதிரி ஏதாவது ஒன்று, ஆன்டி ட்ரக் ஃபோர்ஸ் மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம அமைச்சு அதுக்கு உண்டான வேலைகளை செய்யணும். ஏன்னா எந்த வழியில் வருது, எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு அதை செஞ்சால் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், இப்போ இதில் வந்து நிறைய புதிய புதிய பிரபலமான சில நடிகர்களோட பேர் அடிப்படுது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமிதாவோட பேர் வந்து பெரிய அளவில் அடிபட்டுச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அந்த மாதிரி இன்னும் நிறைய பேரோட பேர்லாம் அடிபடுது. சில பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க, சில இயக்குநர்கள் பேர்லாம் சொல்கிறாங்க, நிறைய பேர் அப்படியே போயிட்டே இருக்குது. இப்போ யாரெல்லாம் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு பேச வேண்டியதாக இருக்குது. ரெண்டாவது அது லூப்பு பிடிச்சி போனால் வந்து அது வந்து அடுத்தது வந்து பவர் செக்டர்கிட்ட போய் நிற்குது. ஆளும் அரசனுடைய உறவுக்கு வேண்டப்பட்டவர்களாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி இடத்துல வந்து நிற்கதா சொல்கிறாங்களா? அதை பற்றி எப்படி?
இதில் என்னென்னா அவரவர்களுக்கு பிடிக்காத பேரப்பறம் எழுதிட்டு இருக்கானுங்க.
ஓகே
ஒரு பக்கம் ஆளுகிற கவர்மெண்ட்டுக்கு நெருக்கமாக இருக்க வேண்டிய பேர் சொல்கிறாங்க, எதிர்கட்சியாக இருக்கிறவங்க இந்த பேர் சொல்கிறாங்க, ஆளும் கட்சி ஆதரவாளர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த பக்கம் கை காட்டுறாங்க. ஆனால் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. விசாரணை ரொம்ப சைலண்ட்டாக ரொம்ப நிதானமாக விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. விசாரணை முடிவில் தான் தெரியும். ஆனால் சினிமா துறையில் இருக்கக்கூடிய பலரும் இதை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க வாங்கி அப்படிங்கிற ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறாங்க. இந்த வழக்கை எப்படி நடத்தி கொண்டு போகிறாங்க, இது இதே வேகத்தில் போக போதா, இல்லை வந்து இவங்க வந்து அப்படியே கடப்பில் போட போகிறாங்களா, யார் யார் மாட்ட போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக வச்சுருக்கிறாங்க இந்த விஷயத்தை. அவர்களுக்கு பிடித்த ஆட்களை பிடிக்காத ஆட்களை அப்புறம் அந்த வழக்கில் சேர்த்துட்டு இருக்காங்க. ஓ, இவருக்கு பிடிக்கலன்னா அவர் இந்த வழக்கு வருவார், அவருக்கு பிடிக்கலன்னா வருவார், இந்த ரசிகர் இந்த நடிகர் வந்து அந்த நடிகருக்கு பிடிக்கலன்னா அந்த நடிகர் வருவார், அந்த ரசிகர் பூரா பேசுகிறான் இவருக்கு கண்டிப்பாக இவர் மாட்டுவார் அப்படின்னு.
ஓகே.
அந்த நடிகருக்கு பிடிக்காத ரசிகர்லாம் இந்த ரசிகர் பேசுகிறான், இவர் கண்டிப்பாக மாட்டுவார் அப்படி மாறி மாறி இவர்களாகவே ஒரு விசாரணையை நடத்திட்டு இருக்காங்க. ஆனால் போலீஸ் தரப்புலேருந்து இது வரைக்கும் யாரையும் அஃபிஷியலாக சொல்லலை. 2 பேருடைய ஒருத்தரை வந்து கைது பண்ணப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கார் ஸ்ரீகாந்த். கிட்டத்தட்ட 20 மணி நேரத்துக்கு மேலே கிருஷ்ணாட்ட விசாரணை போயிட்டு இருக்கு. மீதி எல்லாமே வந்து அவங்க ஹைட் பண்ணி தான் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஆதாரபூர்வமாக பிடிபட்ட பிறகு தான் உண்மை நிலைமை தெரிய வரும்.
இப்போ இதுக்கு முன்னாடி வந்து அண்ணா யூனிவர்சிட்டி போன்ற பிரச்சனைலாம் வந்து பெண் சார்ந்த பிரச்சனை, மற்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்பொழுது எதிர்கட்சி வந்து பெரிய அளவில் கிரவுண்டில் இறங்கி போராடினாங்க. திமுக அரசுக்கு எதிராக வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமி பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார். அன்றைக்கு பாஜக மாநில தலைவர் அந்த அண்ணாமலை பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தார், கவனிச்சோம். பட் இது வந்து ரொம்ப அதோட பெரிய சீரியஸான ஒரு பெரிய பிரச்சனை. பட் இந்த பிரச்சனை வந்து அவங்க யாரும் வராமல் இருக்காங்க. பெரிய மீடியா மட்டும் அதை டிபேட் பண்ணதை தாண்டி பொலிட்டிக்கலாக ஆளும் அரசுக்கு எதிராக எந்த விதமான ஒரு போராட்டமோ இல்லை எந்த விதமான இதுவும் நோக்கி நகராமல் இருக்குது, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, நீங்கள் வராமல் பேசவே மாட்டாமல் பேசாமல் இருக்காங்களே, அதுக்கு என்ன காரணம்னா அவர் அதிமுக நிர்வாகி.
ஆ ஓகே.
அதிமுக நிர்வாகியாக இருக்கிறவர் அங்கே அதிமுக தலைமைக்கு மிக நெருக்கமான நிர்வாகின்றாங்க.
மிக நெருக்கமாக இன்னொரு படி கூட ஒரு படி மேலே என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியினுடைய மகன் மிதுனுக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்தார், ராஜ் சத்யனுக்கு மிக க்ளோஸாக இருக்கிறாருங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ஓ!
அப்படிங்கும்போது இது எப்படி அவங்க பேசுவாங்க? கிட்டத்தட்ட 2016-17 இருந்து அவர் அதிமுக ஐடி விங்கில் முக்கியமான பொறுப்புல இருந்திருக்கிறார். இப்போ அது நிறைய பேர் அதிமுக மாநில அளவில் நேரடியாக எடப்பாடி பழனிசாமியை கான்டாக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் சென்டராக இருந்திருக்கிறார் இந்த பிரசாத்ங்கிறவர். அப்படிங்கும் போது அவர்கள் உடனே நீக்கிட்டாங்க. இப்போ இவங்க எப்படி எதிர்த்து போராடுவாங்க? எப்போ நேற்று வரைக்கும் அதிமுக நிர்வாகம் தான் கேட்க மாட்டாங்களா?
ஆனால் சார், இப்போ ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்து இந்த சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டம் அந்த விஷயத்தில் வந்து ஜாபர் சாதிக் திமுகவில் இருந்தார் அப்படின்ற விஷயத்தை வந்து ஆளும் அரசுக்கு எதிராக வந்து அதிமுகவும் பேசுனாங்க, பாஜக பெரிய அளவில் பேசுனாங்கிறத பார்த்தோம். அப்படி இருக்கும்போது இப்போ இந்த விஷயத்தில் அதிமுக தான் செஞ்சிருக்காங்கன்னா திமுக பேசலாம்ல, ஏன் இவங்க கூட பேசாம அமைதியாக இருக்காங்க?
இல்லை, திமுக சார் தரப்புல வந்து லீகலாக விசாரணை நடத்தி முடியட்டும், ஆதாரப்பூர்வமாக வரட்டும், சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுப்போம், ஆதாரப்பூர்வமாக பேசுவோம் அப்படின்னு விசாரணை போயிட்டு இருக்கல.
ஓகே,
விசாரணை முடிஞ்ச பிறகு திமுக கையில்
விசாரணை நிர்வாகம் செய்ய போகுது சார். பட் பொலிட்டிக்கல் கிரவுண்டில் ஒரு விஷயம் பேச வேண்டியதாக இருக்குல்ல. ஏன்னா எல்லா நிர்வாகமும்
இல்லை, ஆதாரம் இல்லாமல் நீங்கள் பேச முடியாதுல்ல. இப்போ விசாரணை தானே போயிட்டு இருக்கு.
இப்போ ஜாபர் சாதிக் விஷயத்தை மட்டும் அவங்க ஆதாரம் கிடைச்சிச்சு, ஆனால் பொலிட்டிக்கலாக ஃபர்ஸ்ட் டிபேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே.
ஜாபர் சாதிக் விஷயத்தில் அவங்க அரசியல் ரீதியாக ஒரு ஒரு நரேஷன் செட் பண்ணாங்க.
ஆ ஓகே.
ஒருவேளை திமுக அதிமுக தரப்புல இருந்து ஏதாவது அவங்கள்ட்ட பேசியிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இது வந்து விசாரணை போய் முடிவு வந்த பிறகுதான் யார் யார் இன்வால்வ் ஆகிருக்கு, சட்ட ரீதியாக நம்ம பேசுவோம். ஏன்னா ஒரு வதந்திகளாக ஒரு காசிப்பாக பேச வேண்டாம்.
இல்லை, ஏன்னா இப்போ விசாரணை நடக்கட்டும் பேசுவோம், விசாரணை நடக்கட்டும் பேசுவோம் அப்படின்னா எல்லாமே வந்து அரசியல் அரங்கில் அப்படி நடக்கிறது கிடையாது. விசாரணை ஒரு பக்கம் நடக்க தான் செய்யும், அதில் இருக்கிற பொலிட்டிக்கல் மெரிட்ஸ் என்ன டிமெரிட்ஸ்ங்கிறது ஊடகங்கள் டிஸ்கஸ் பண்ணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். பட் இந்த விஷயத்தில் என்னன்னா விசாரணை நடக்கட்டும் விசாரணை நடக்கணும் அப்படின்னு சொன்னால் எல்லா விசாரணை நேர்மையாக நடக்குதாங்கிறது பலருக்கு தெரியாது. ஏன்னா அது அறைக்குள்ளே மூடி அறைக்குள்ளே நடக்கிறது, எவ்வளோ வெளிப்படை நடக்குதுன்னு தெரியல. அப்படி இருக்கும்பொழுது அதில் ஒரு குறிப்பிட்ட அளவில் கிரவுண்டில், பொலிட்டிக்கல் கிரவுண்டில் அந்த விஷயத்தினுடைய இருப்புத்தன்மைங்கிறது காட்டப்படணும் மக்கள்கிட்ட. அப்போ தான் மக்கள் நம்புவாங்க, ஓ இப்படி ஒரு விசாரணை நடக்குது, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத நம்புவாங்க. ஆனால் இது எதுவுமே அதிமுக திமுக ரெண்டு பேருமே செய்யாமல் இருக்கிறது, பாஜகவும் செய்யாமல் இருக்கிறதுங்கிறது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அப்போ எல்லா இதில் இன்வால்வ் ஆன ஒரு சந்தேகமாக தான் வரும்.
ஓ ஓகே.
சினிமா நடிகர்கள் அப்படிங்கிற போது எல்லா தரப்புலையும் உள்ள ஆட்கள் இருப்பாங்கல்ல.
ம் எஸ்.
உங்களுக்கு வேண்டப்பட்ட 2 பேர் இருப்பாங்க, அதிமுக வேண்டப்பட்ட 2 பேர் இருப்பாங்க, திமுக வேண்டப்பட்ட 2 பேர் இருப்பாங்க, பாஜகவுக்கு வேண்டப்பட்ட ஆட்கள் இருப்பாங்க.
ஆ
ஏன் சினிமா அவங்க தனி ஒரு உலகம்
ஒரு உலகமாக இருக்காங்க, அவங்கள பகைச்சக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ, ஃபெமிலியர் ஃபேஸை பிரபலங்களை பகைச்சக்கூடாது.
இல்லை. அவங்க விசாரணை முடியட்டும், லீகலாக ஆக்ஷன் எடுப்போம், அதுக்கு முன்னாடி நம்மளே வந்து வாலண்டியராக போய் இதை வந்து பெருசாக ஊதி பெருசாக்க வேண்டாம், முடியட்டும் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாருமே சைலண்டாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா எல்லாருமே இன்வால்வ் ஆகுற ஒரு சந்தேகமும் வருது. ஏன்னா அவங்க சொல்கிற பார்த்தீங்கன்னா அந்த பிரசாத் வந்து அதிமுகவில் நேரடியாக எல்லாரோடையும் தொடர்பு வந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாஜகவை சேர்ந்த ஒரு பெண் நடிகை வந்து அவங்கள்ட்ட தொடர்பு இருக்குன்றாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இப்போ கட்சி ஆரம்பிச்ச ஒருத்தர் அவர் பேரே சொல்கிறாங்க. பல பேரும் இதில் வருது. அப்போ பல தரப்புல இருந்தும் இதில் உள்ள இன்வால்வ்டா அப்படிங்கிற மாதிரியான பயன்படுத்திருக்காங்களா, வாங்கியிருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நெருக்கமாக பல ஆட்களோட நெருக்கமாக இருக்கிற ஆட்கள் நிறைய பேர் பேரை சொல்கிறாங்க. இதெல்லாமே வந்து ஆதாரப்பூர்வம் கிடையாது. எதுவுமே வரக்கூடிய செய்திகள் அப்படி இப்படி எல்லாம் இவரத்தோடு அவர் அவரோட நட்பாக இருந்திருக்காரு, அப்போ இவர் வாங்கியிருக்கலாம், இப்போ இவர் அங்கே அவரோட நட்பாக இருந்திருக்காரு, இவரை வாங்கியிருக்கலாம், இப்படிங்கிற மாதிரியான போயிட்டு இருக்கு.
ஓகே.
இந்த விசாரணை எந்த அளவுக்கு போகுது, எவ்வளோ டிரான்ஸ்பரண்டாக இருக்க போது, யார் யார் மாட்ட போகிறாங்கிறதெல்லாம் விசாரணை முடிவில் தான் தெரிய வரும்.
உண்மையிலேயே இறுதியில் மக்களுக்கு எல்லா உண்மையிலும் தெரிய வருதா அல்லது இது எல்லாமே கிணத்துல போட்ட கல் மாதிரி மூடி மறைக்கப்படுது அப்படிங்கிறதெல்லாம் வரக்கூடிய நாட்கள் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம் சார். மிக்க நன்றி.
நன்றி.